வண்டியை தடுக்கிறேன், வண்டி சாவி கொடுங்க, வண்டி மேலே கேஸ் போடுறியா? போடு. 10 பேர்த்த அடிச்சுட்டு போயிது, ஒரே கேஸ் தான்டா ஓடுறாங்க. இன்னமும் வண்டி சாவி கொடுக்குற ஏன்டா? அவ்வளோ பேர் இல்லை, லாரி இருக்கு. 10 காரை ஓட்டி ஏற்றணுன்னு சாவி அவனை கொடுக்க மாட்டேன். சாவியை கொடுக்க மாட்டேன். நீ என்னை கேட்டேன்னா
Dindigul மாவட்டம் அய்யலூர் கொன்னையம்பட்டியைச் சேர்ந்தவர் சத்யா. இவர் அய்யலூர் நகர தி.மு.க தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகி. இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணன் என்பவருக்கும் இடையே நிலப்பிரச்சினை உள்ளது. சத்யாவின் குடும்பத்தினர் பிரச்சினைக்குரிய இடத்தில் முறைகேடாக குடிநீர் குழாய் அமைத்தனர். இதுகுறித்து கிருஷ்ணன் மனைவி வசந்தா தமிழக முதல்வர் தனிப்பிரிவிற்கு புகார் மனு அளித்தார். அய்யலூர் பேரூராட்சி அதிகாரிகள் சத்யா குடும்பத்தினர் அமைத்த குழாய் இணைப்பை துண்டித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த சத்யா தனது தந்தையின் காரை ஓட்டிச் சென்று வசந்தா வீட்டின் முன்பு அமைத்திருந்த தகர கொட்டகையை இடித்து தள்ளினார். வசந்தா மற்றும் கிருஷ்ணன் தம்பதியினரை சத்யா குடும்பத்தினர் தாக்கி கொலை மிரட்டல் விடுத்தனர். பதிலுக்கு கிருஷ்ணன் குடும்பத்தினரும் சத்யா குடும்பத்தினரை தாக்கினர். வசந்தா Dindigul அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சையில் உள்ளார். இரு தரப்பினரும் கொடுத்த புகாரின் பேரில் இரண்டு தரப்பையும் சேர்ந்த 10 பேர் மீது வடமதுரை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். இந்த நிலையில் சத்யாவின் தந்தை கணேசன் எதிர்த்தரப்பினரை மிரட்டும் வீடியோ வெளியானது.
வண்டியை தடுக்கிறேன், வண்டி சாவி கொடுங்க, வண்டி மேலே கேஸ் போடுறியா? போடு. 10 பேர்த்த அடிச்சுட்டு போயிது, ஒரே கேஸ் தான்டா ஓடுறாங்க. என்னமோ வண்டி சாவி கொடுக்குற ஏன்டா? அவ்வளோ பேர் இல்லை, லாரி இருக்கு. 10 காரை ஓட்டி ஏற்றணுன்னு சாவி அவனை கொடுக்க மாட்டேன். சாவியை கொடுக்க மாட்டேன். நீ என்னை கேட்டேன்னா மனுஷனா இருக்க மாட்டேன். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வண்டி சாவி வந்து கொடுக்கணும்னா நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
கேட்கறதுக்கு அதிகாரம் இருக்கு. என் வீட்டை கேட்க தான் செய்வேன்.
வண்டி மேலே கேஸை போடு, நான் பார்த்துக்கிறேன்.
உன் வீட்டை தான் நீ சும்மா விட்டுருப்பியா?
கொலகாரா வேணும்னு வந்து செஞ்சடா கொலகாரா. உன் மகளை கொடுத்து வேணும்னு பண்ணடா கொலகாரா.
தண்ணிக்கு வீட்டுக்கு கூடாது.
அவன் எதுக்குடா வந்தான்? அவன் வேணும்னு தானே கொண்டாந்து விட்டான்.